வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோகரா. பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 1278 பகுதி 429 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
எழுதரையகரமுகமும் மணி முதலும் வைரமிவை இட்டுச் சமைத்த செஞ்சுட்டிக் கலங்களும் துங்கனே பன்னிரு கருணை வெளி மலரும் இலகு 12 குழையும் ரத்த குதம்பையும் பத்தக்கரங்களும் செம்பனூலும் மொழி புகழ் முடை மணியும் அரை மடமும் அடியிணையும் ஒத்தச் சதங்கையும் சிற்றச்சிகண்டியும் செங்கு வேலும் முழுதும் அழகிய குமரன்
குமரியுடன் முருகும்
முக்கச்சிவன் பெரும் சற்புத்திர உம்பர்கள் தம்பிரானே தொலைரவி மகன
பரமசுக
சுத்த பரம்பரும் தித்திக்க கண்புடன் சிந்தியாதோ சிந்தியாதோ திரிகுமரியுடன் உருகும் முக்கச்சிவன் பெரும் சத்புத்திர உம்பர்கள் தம்பிரானே.
மீண்டும் பகுதி 430 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.